வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா இனிதே கொண்டாடப்பட்டது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை சிற்றுண்டி மற்றும் அரிசி, காய்கறிகள், வேட்டி சேலைகள் வழங்கும் விழா சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் சோழவரம் ஒன்றிய துணை பெரும் தலைவரும் ஒன்றிய கழக செயலாளருமான மீ வே கருணாகரன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பாடியநல்லூர் ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு காலை சிற்றுண்டி, காய்கறிகள், இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னதாக கழகத்தில் உள்ள அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர், பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
சாப்பிட்டுட்டு போலாம் அக்கா, அப்படி வச்சிருங்க, சாப்பிட்டுட்டு போங்க. அது அடுத்து சிற்றுண்டி வழங்க உள்ளதா கலந்துங்க வாங்க. இந்த சாப்பாடு அப்படியே கொடுப்பா, இங்க வழி விடு, தட்டு கொடுங்க அப்படியே. ஆ, அப்படியே லைன்ல நில்லுங்க. பொதுமக்களுக்கு தான் அந்த அனைவருக்கும் கொடுங்க. அதை நமது தமிழக துணை முதல்வர் சிற்றுண்டி இருக்கு, இதோ பொங்கல் கொடுக்குறாங்க, சாம்பார், வடை எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கு கேசரியோட. நமது தமிழக துணை முதல்வரை வாழ்த்தும் விதமாக அனைவரும் பெற்று நமது துணை முதல்வர் அவர்களை வாழ்த்துமாறு உங்களை.